எதிரி வந்து வாய் கட்டுறது இந்த வாய் கட்டு மந்திரத்துல ரொம்ப பாஃபான மந்திரம் உடனே வேலை செய்யும் இந்த மந்திரம் வந்து நூத்தி எட்டு முறை அவனை நினைச்சு சொன்னாலும் சரி இல்லை அவன் பேரை சொல்லி சொன்னாலும் சரி இல்ல அவனை பார்த்து சொன்னாலும் சரி இந்த கடங்கார வந்து ரொம்ப தொல்லை பண்ணாலும் சரி இல்ல நீங்க வந்து கடங்கார போய் அவனை பாக்க போனாலும் சரி இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதிரி தொல்லை இல்ல ஒரு எதிரியை பாக்க போறீங்க ரொம்ப ஓவரா பேசுறான் கிட்ட அப்படின்னா மனசுல மட்டும் சொல்லுங்க அதுக்கப்புறம் சாப்பிடுறதுக்கு ரெண்டு நாள் ஆகும் சாப்பிடுறதுக்கு வாய் தரதுக்கு ரெண்டு நாள் ஆகும் இல்ல வீட்டுல வந்து பொன்னாடி தொல்லை தாழ்ல கூட கட்டிடுங்க தப்பு இல்ல என்ன பண்றது அது சேர்த்து அதிகமா சொன்னீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வேலை செய்யும் கம்மியா சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு தான் வேலை செய்யும் ஒரு நாள் நீங்க ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் நூத்தி வரைக்கும் ஒரு நாள் தாங்கும் ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் வாயை கூடாது அப்படின்னா அதத்தம்ம ஒரு ஒரு போடுறேன் அதெல்லாம் வாய்த்திருக்கனா உங்களை எதிர்த்து பேச மாட்டான் வாய் வாய்தான் ஊமையா வருது இல்ல